Welcome to KAJA KALVIYAGAM. இந்த வீடியோவில் நீங்க என்ன தெரிஞ்சுக்க போறீங்கன்னா, இந்திய மொழி குடும்பங்கள். இந்தியாவில் கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தோரு மொழிகள் பேசக்கூடிய நாடு இது. அது மட்டும் இல்லாம இருபத்தி ரெண்டு லாங்குவேஜ் வந்து அஃபிஷியல் லாங்குவேஜா டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இந்த இருபத்தி ரெண்டு அஃபிஷியல் லாங்குவேஜும் சரி, இல்லை இந்த குட்டி குட்டி லாங்குவேஜும் சரி, இதை ஒரு நான்கு மொழி குடும்பங்களா பிரிக்கலாம். அந்த மொழி குடும்பங்கள் என்னென்ன? ஒன்று இந்த ஐரோப்பிய, ஆஸ்திரோ ஆசிய, TibetoBurman அண்ட் திராவிட மொழி குடும்பங்கள். இது போக தீவு பகுதிகளில் பேசக்கூடிய சில மொழி குடும்பங்கள் இருக்கு, இதர பல குடும்பங்கள். முக்கியமா பார்க்கணும்னா இந்தோ ஐரோப்பிய மொழி குடும்பம், அதாவது வட India, மேற்கு மற்றும் மத்திய India கிட்டத்தட்ட நாற்பது சதவீத மக்கள், இந்திய மக்கள் பேசக்கூடிய ஒரு மொழியா இருக்கு. இதுல மேஜரா ஹிந்தி, பெங்காலி, மராத்தி, பஞ்சாபி, குஜராத்தி, உருது போன்ற மொழிகள் அடங்கும். இது இந்தியாவில் பரவலாக பேசக்கூடிய மொழி. அடுத்து பரவலாக பேசக்கூடிய மொழி நம்ம திராவிட மொழி குடும்பம். இதுல தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் மற்றும் சில பல பழங்குடி மொழிகள் இருக்கு. இது தென்னிந்தியா முழுவதும் திராவிட மொழிகள் பரவி இருக்கு. இந்த மொழியோட என்ன சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல இலக்கிய மரபுகள் கொண்டவை, ஆழமானவை. அடுத்து ஆஸ்திரோ ஆசிய மொழி குடும்பம். இந்த மொழி குடும்பம் மத்திய மற்றும் கிழக்கு பகுதியில பேசக்கூடிய மொழி. இது பெரும்பாலும் பழங்குடி சமூகங்கள், அதாவது சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், ஒடிஷா போன்ற மாவட்ட மாநிலங்கள்ல இருக்கிற பழங்குடி மக்கள் பேசக்கூடிய மொழியாக இருக்கிறது. அண்ட் அடுத்த மேஜர் மொழின்னு பார்த்தீங்கன்னா நம்ம north eastern states, Tibeto Burman மொழி குடும்பங்கள். இந்த மொழி குடும்பங்கள் என்னன்னா போடா, மீசோ, மணிப்பூரி போன்ற பழங்குடி மொழிகள். இது கிழக்காசிய பண்பாடுகளுடன் கூடிய மொழியாக விளங்குகிறது. இவ்வாறாக இந்தியாவில் நான்கு பெரும் மொழி குடும்பங்கள் இருக்கின்றன என்பதை நீங்கள் KAJA KALVIYAGAM வழியாக கற்றுக்கொண்டீர்கள். நன்றி, வணக்கம்.